இந்த பொங்கலினுடைய இன்னொரு முக்கியமான அம்சம் காணும் பொங்கல். இது சில கிராமங்களில் கன்னி பொங்கல்பாங்க. ஆனால் அது காணும் பொங்கல் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் போய் பார்க்குறது, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது, ஒன்றா ஒரே இடத்துல சங்கமிக்கிறது அப்படின்னு தனித்தனியாக கொண்டாடினது போக ஒரு சமூகமாக கொண்டாடுகிற ஒரு முறையாக கொண்டு வந்தாங்க. இதனுடைய அடிப்படை தாத்பரியம் என்ன? இது என்ன நோக்கத்துக்காக இப்படி ஒரு கொண்டாட்டம்?
இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டாட்டம் ஆயிடுச்சு, உபயோகப்படுத்துகிற கருவிகளுக்கு எல்லாமே கொண்டாட்டம் பண்ணிட்டீங்க, மாடுக்கு கூட கொண்டாட்டம் பண்ணிட்டீங்க. இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? அவருக்கு ஏதோ ஒன்று பண்ணணும் தானே. நமக்கு எதே இருந்தாலும் சரி, நமக்கு எவ்வளோ திறமை இருந்தாலும் சரி, எவ்வளோ சொத்து சம்பத்து இருந்தாலும் சரி, நாம் சுத்தம் இருக்கிற சூழ்நிலை, நம்ம சுத்தம் இருக்கிற ஜனத்தொகை ஒரு அன்பாக ஒரு ஈடுபாடாக நாம் வச்சுக்கலன்னா நம்ம வளர்ச்சி ரொம்ப போகாது. இதனால் காணும் பொங்கல்ன்றது ஒரு கம்யூனிட்டி ஒரு ஃபீலிங் கொண்டு வர்றதுக்காக. வீட்டுக்குள்ளே ஏதோ பண்ணிக்கிறீங்க, எல்லாம் ஆயிடுச்சு, உங்கள் தோட்டத்தில் போய் ஏதோ பண்ணிக்கிறீங்க, அதெல்லாம் ஆயிடுச்சு. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்க பற்றி கவனம் இல்லைன்னா வளர்ச்சிக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாத்துக்கும் முக்கியமாக ஒரு சமூகம் நல்லா நடக்கணும்னா இருக்கிற அங்கே போய் இருக்கிற ரெண்டு பேருக்குள்ளே ஒருத்தர் பார்த்தா இன்னொருத்தருக்கு ஒரு அன்பு மரியாதை இல்லைன்னா அந்த சமூகம் வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு ஒத்துமை இல்லைன்னா ஒரு சமூகம் வளர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது நாம் இப்போ நாட்டில் பல விதமாக பார்த்துருக்குறோம். பக்க பக்கத்தில் இருக்கிறவங்க ஒத்துமை இல்லாமல் எல்லாமே ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் எல்லாமே பெரிய பிரமாதத்துக்கு வளருது. என்னத்துக்குன்னா ஒத்துமை இல்லை. இந்த ஒத்துமை கொண்டு வர்றதுக்காக கலாச்சாரத்தில் இந்த மாதிரி ஒரு தன்மை பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தேவையானது. இந்த நவீன சமூகங்களில் பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க அவர் பேர் கூட நமக்கு தெரியாது. நாளைக்கு நீங்கள் சத்தாலும் அவர் வர மாட்டாங்க, அவர் சத்தா நீங்கள் போக மாட்டீங்க. அப்படி போலீஸ் கூப்பிடுறது தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்படி மேற்கத்திய நாட்டில் அப்படி தான், பக்கத்து வீட்டில் சத்துட்டாங்கன்னா போலீஸ் கூப்பிடுவாங்க. யார் போய் அவனை பார்க்குறது செய்கிறது இந்த மாதிரி ஒரு மனநிலையே இல்லாமல் போகுது. அதனால கலாச்சாரத்தில் மனிதன் இப்படியே விட்டான் அவனுடைய இதிலே போய் எல்லாம் மறந்துடுவா. சுத்தம் இருக்கிறது இருக்கிற 4 நாளில் சுத்தம் இருக்கிற 4 பேர் கூட ஒத்துமையாக இருக்கணுன்றது ஒரு முக்கியமான ஒரு தன்மை. அதுலேயும் ஒரு விவசாய சமூகத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னத்துக்குன்னா தனியாக யாரும் பண்ணிக்க முடியாது, அவனுடைய காட்டை அவனே பண்ணிக்கிறேன்னு இல்லை. ஒரு நேரம் வந்தப்போ எல்லாரும் போய் எல்லாரும் ஜமீனில் போய் உழ வைப்பாங்க. அந்த காலத்தில் எல்லாமே. இப்போ நாம் விதை வைக்கணும்னா பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இப்போ வந்து வைப்பாங்க, அவர் வைக்கணும்னு நாம் போய் பண்ணுவோம். இப்படி ஒரு ஒரு கோஆப்ரேஷனு ஒரு ஒத்துமை இருந்தால் தான் நல்லபடியாக வாழ முடியும்னு உணர்ந்ததுனால மக்கள் எங்கேயும் மறந்துடுவாங்களோன்னு கலாச்சாரத்தில் ஒரு நாள் அதுக்காக சொன்னாங்க. ஒரு நாள் எல்லாரும் கூட சேர்ந்து விழா நடத்தணும், வீட்டில் நடக்கிறது மட்டும் இல்லை. இது ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை. அது மறந்ததுனால தான் சின்ன சின்ன சமூகத்தில் வர சின்ன விஷயங்கள் எல்லாமே கோர்ட்டில் போய் தீர்ச்சிக்கிற மாதிரி ஆகுது.
கொஞ்சம் பேச்சுவார்த்தை இருந்தாலே எவ்வளவோ பிரச்சனை முடிஞ்சு போயிடும். அங்கே சின்ன பிரச்சனை எல்லாமே பிரமாதமாக வளர்த்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னா தொடர்பு இல்லை. இந்த தொடர்பு எப்பவுமே சமூகத்தில் இருக்கணும், ஒத்துமை இருக்கணும், ஈடுபாடு இருக்கணுன்றதுக்காக காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் எல்லாருமே அக்கம் பக்கமாக இருக்கிறவங்க போய் அட்லீஸ்ட் ஒரு 5 பேர் 5 குடும்பத்து கூட போய் தொடர்பு வச்சுக்கணும். நமக்கு தெரியாதவங்க கூட, தெரிஞ்சவங்க கூட மட்டும் இல்லை, நம்ம இதுவரைக்கும் போய் பேசல அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட போய் ஒரு 5 குடும்பம் கூட நீங்கள் தொடர்பு வச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஒத்துமை வந்துடும். அவ்வளோதான் தேவை மனிதனுக்கு. ஒரு சமூகம் நல்லபடியாக வளர்த்தணுன்னா நாம் அவர் கூட பேசாமையே நமக்கு 100 முடிவு வந்துடுச்சு அவர் மேலே. அந்த முடிவெல்லாம் தள்ளி வச்சு அந்த ஒரு நாள் போய் சும்மா 4 வார்த்தை பேசுனீங்கனாலே ஒரு ஒத்துமை ஒரு சமூகத்தில். ஒத்துமை இல்லாத சமூகம் எப்போ இருந்தாலும் ஒரு பாம்பு மாதிரி தான், எப்போ வெடிச்சிடுமோ அது.